வீட்டில் காய் எதுவும் இல்லாத போது சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு இந்த குழம்பு செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம். மிக்ஸி ஜாரில் வந்து ஒரு 15 சின்ன வெங்காயம் முறித்து சேர்த்துருக்கேன். இதுக்கு கூட ஒரு 10 பல்லு பூண்டு, நல்ல பெரிய பல்லு பூண்டாக 10 பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். இஞ்சி வந்து கொஞ்சம் பெரிய துண்டாக சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து டேஸ்ட்டு வந்து இந்த குழம்புக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் பெரிய துண்டாக இஞ்சி சேர்த்துருக்கேன். இதில் தண்ணி எதுவுமே சேர்க்காம மிக்சியில் போட்டு ஒரு 2 சுற்று சுற்றி எடுத்துருங்க. வெங்காயம் வந்து ரொம்ப பேஸ்ட்டாக அரைஞ்சிடக்கூடாது, கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துருங்க. வெங்காயத்தை வந்து 2 சுற்று சுற்றி எடுத்துட்டேன். ரொம்ப பேஸ்ட்டாக இல்லாமல் இதை மாதிரி சதைச்ச மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ வந்து கடாயை வந்து அடுப்பில் வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து இதில் நல்லெண்ணெய் சேர்த்துருங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருங்க. அதுக்கு கூட வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 3/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. அதை போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். பொடியெல்லாம் நல்லா கலந்து விட்டுட்டு இனி அடுப்பை பற்ற வைக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு எண்ணெயை சூடாக்க ஆரம்பிச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மிளகாத்தூள் வந்து கரிஞ்சு போயிடும். லோ ஃப்ளேம்லேயே வைக்கும்போது மிளகாத்தூள் கரியாமல் நல்ல வாசனை வர ஆரம்பிக்கும். அந்த அளவுக்கு வந்து சூடு பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் வந்து லைட்டாக கலர் மாற தொடங்கும் போது நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்க அந்த வெங்காயத்தை சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் வந்து குழம்பு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. வெங்காயத்துலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிடணும். கருவேப்பிலையும் சேர்த்துடலாம் இதில். இப்போ வந்து வெங்காயத்துலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டுது. இந்த டைமில் வந்து புளி ஒரு சின்ன உருண்டை புளியை நல்லா ஊற வச்சு புளியில் உள்ள தண்ணியை சேர்த்துடலாம். புளி வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்க்கணும். தண்ணியும் ரொம்ப நிறைய சேர்க்க வேண்டாம். ஒரு பெரிய கப்பில் ஒரு கப்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் வந்து கெட்டியாக தான் இருக்கும், தண்ணியாக இருக்காது. நீ வந்து குழம்ப வந்து நல்லா கொதிக்க விட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. குழம்பு வந்து நல்லா திக்காகி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து குழம்பு வந்து நல்லா திக்காகி வர ஆரம்பிச்சிட்டுது. எண்ணெயும் மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிட்டுது. இந்த டைமில் வந்து அடுப்பை ஆஃப் ஆக்கிடலாம். குழம்பு வந்து ரெடி ஆகிட்டுது. இது சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிடவுமே இந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு பார்ப்போம்.